ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சமையல் வீடியோ பார்க்க போகிறது கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிளேஸ் சவுதி அரேபியாவில் ஹெரிட்டேஜ் வில்லேஜ்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பில்டிங் தான் Heritage Village. இப்போது நான் அதுக்கு முன்னாடி ஹெரிட்டேஜ் வில்லேஜ்னால் என்னன்னு சொல்லிடுறேன். ஹெரிட்டேஜ்னு சொல்கிறது வந்து பாரம்பரியம், அதாவது பாரம்பரிய கிராமம் தான் Heritage Village. இது வந்து என்ன, எதுக்காக வந்து இந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்கன்னா, இங்கே உள்ள மக்களுடைய பழைய காலத்தில் உள்ள மரபு, அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து எப்படி இருந்தது, அதை வந்து பாதுகாக்கிற ஒரு நோக்கத்தோட வச்சுருக்கிறது தான் இந்த Heritage Village. இந்த மாதிரி Heritage Village வந்து நிறைய நாடுகளில் வந்து வச்சுருப்பாங்க. இப்போது இது வந்து எந்த மாதிரினா, முந்தி காலத்தில் கெட்டும்போது வந்து களிமண்ணால் பில்டிங் கட்டுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே வந்து கட்டி வச்சுருக்காங்க. பாருங்கள், களிமண் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கோல் அதுவும் வச்சு கட்டி வச்சுருக்காங்க. இப்போ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி உள்ள ராஜாக்கள் அவங்களுடைய புகைப்படங்கள் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து கீழே வந்து ஃபுல்லாக ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கெஸ்ட்டு வந்து உட்கார்றதுக்காக இந்த ஏரியா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, சேர் டேபிள்ஸ் எல்லாம் போட்டு. அப்புறம் வந்து பேக் சைடு வந்து ஹோட்டல்ஸ். இது பாருங்கள், இது வந்து முந்தி காலத்தில் உள்ள மக்கள் யூஸ் பண்ண ஃபுட் ஸ்டோர். அதாவது வந்து என்னென்னா, நம்ம இப்போது ரெஃப்ரிஜரேட்டராக யூஸ் பண்ணுறது வந்து முந்தி காலத்தில் உள்ள மக்கள் இந்த மாதிரி தான் அவங்களுடைய உணவை வந்து சேமித்து வச்சுருக்காங்க. அதை வந்து ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கூஜா, இது வந்து காமனாக நம்ம கல்ஃப் கண்ட்ரீஸில் பார்க்க முடியும். இது வந்து அவங்களோட காஃபி எல்லாம் வந்து யூ விட்டு குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி முந்தி காலத்து மக்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பழங்காலத்தில் உள்ள திங்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க முடிஞ்சது. இது வந்து பாருங்கள், கூரை. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து இந்த மாதிரி, அதாவது முன்னாடி வந்து எந்த மாதிரி அவங்க கூரைகள் வந்து வீட்டு கூரைகள் வந்து இருக்கும். இது வந்து டேட்ஸ் ட்ரீயில் உள்ள அந்த இலைகள்னால கெட்டப்பட்டது. அதே மாதிரி முன்னாடி உள்ள மக்கள் யூஸ் பண்ணுற திங்ஸு எல்லாமே வந்து இருக்குது பாருங்கள். இந்த ஜாடி எல்லாமே வந்து எந்த எவ்வளோ வந்து கலைநயத்தோடு இருக்குன்னு பாருங்கள். அடுத்ததாக பெயிண்டிங்ஸ். பெயிண்டிங்ஸ் பாருங்கள், எந்த மாதிரி பழங்காலத்தில் உள்ள பெயிண்டிங்ஸு, கதவு, ஜன்னல், அதெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ரூம்ஸ் வந்து கட்டி வச்சுட்டு அவங்களுடைய ஒவ்வொரு கலை நயத்தையும் வந்து முன்னாடி யூஸ் பண்ண அந்த கதவாகட்டும், அதோடைய கதவில் உள்ள அந்த பிடி, கைப்பிடி அதெல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்க செய்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. பாருங்கள், ஒரு வில்லேஜ் ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருந்தது. முன்னாடி உள்ள வீடு டோர்ஸ் எல்லாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக வந்து கட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் முந்தி காலத்தில் வந்து இவங்களுடைய வீடுகளெல்லாம் வந்து இருந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது வந்துங்க பழைய காலத்தில் யூஸ் பண்ண திங்ஸு. அந்த சுவருடைய சைடில் வந்து நிறைய திங்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. அதே நேரம் நிறைய ஆர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. நிறைய கலைஞர்கள் வந்து கலை நயத்துடன் இந்த மாதிரி நிறைய பெயிண்டிங்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி சோஃபாஸ் எல்லாம் வந்து முன்னாடி காலத்தில் நம்ம தாத்தா காலத்தில் வந்து இந்த மாதிரி செய்து வச்சுருக்கிறத வந்து பார்த்துருப்போம். இவங்களும் வந்து இதே மாதிரி தான் இந்த டேபிள்ஸ் எல்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி கதவு எல்லாம் வந்து பாருங்கள், எவ்வளோ வந்து பெருசாக வீதியாக இருக்குது. இந்த மாதிரி தான் அவங்க வந்து கதவுகளும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக மேக்ஸிமம் இந்தியாலேயும் வந்து இந்த மாதிரி தான் கதவுகள் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம், நம்ம பார்த்துருப்போம். இதோடைய கைப்பிடியெல்லாம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. அதே நேரம் பயங்கர வெயிட்டும் கூட. அப்போது இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம நிறைய வித்தியாசமான திங்ஸ் வந்து அவங்க பாரம்பரிய கிராமத்தில் வந்து பார்க்க முடிஞ்சுது. அவங்களுடைய ஆர்ட் கலை நயங்கள் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. க கதவுகளுடைய டிசைன்ஸ் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது நம்ம வந்து ஈஸியாக இந்த மாதிரி திங்க் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி வந்து டிசைன்ஸ் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அப்படி அருமையாக வந்து டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பாருங்கள், நிறைய திங்ஸ் வந்து முன்னாடி மக்கள் வந்து யூஸ் பண்ண திங்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரி நம்ம சுவர்கள்ல எல்லாம் வந்து நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. இனி அடுத்த ஃப்ளோருக்கு போகலாம். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து சூப்பராக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப ஒர்த்து. இது வந்து நம்ம டிக்கெட் எடுத்து தான் போகணும். ஆனால் ரொம்ப ஒர்த்தியான ஒரு பிளேஸ். இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஈகிள் அந்த மாதிரியெல்லாம் வந்து அதாவது வச்சுருக்காங்க. இது உண்மையான ஈகிள், அதை வந்து பதப்படுத்தி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ் வந்து இருக்குது என்ட்ரன்ஸ்லேயே, அதாவது செகண்ட் ஃப்ளோர் என்ட்ரன்ஸில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய புகைப்படங்கள், முன்னாடி உள்ள மக்களுடைய புகைப்படங்கள், ராஜா அவங்களுடைய ஆட்சி. அதே மாதிரி இந்த டிவி வந்து நம்ம இப்போவும் நிறைய வீட்டில் வந்து பழைய டிவி வச்சுருக்கிறது பார்த்துருப்போம். அதே மாதிரி முன்னாடி மக்கள் யூஸ் பண்ண ரூபா நோட்டுகள், அப்புறம் கன் மாடல், இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய பார்க்க முடிஞ்சது. அப்புறம் பாருங்கள், குட்டி குட்டி ஐட்டம்ஸு, ஸ்பூன்ஸு, விசில், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஸ்டோன்ஸு, ரொம்ப ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸு, அதில் செய்த செயின் மாடல்ஸு. அப்புறம் இதெல்லாம் வந்து முந்தி மக்கள் வந்து யூஸ் பண்ண நிறைய திங்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் பார்க்க முடிஞ்சது. எல்லாமே பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஹெரிட்டேஜ் வில்லேஜுன்னு சொல்கிறதுக்கு வந்து இது ரொம்பவே ஒர்த்தி. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்மளும் நிறைய பார்த்துருப்போம் முன்னாடி. ஆனால் இப்போ வந்து ரொம்ப பார்க்க முடிகிறது கிடையாது. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் வந்து நிறைய பார்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாம் வந்து எல்லாமே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ஆயிருச்சு. இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பார்க்க முடிகிறதில்ல. அயன் பாக்ஸ் பாருங்கள், அயன் பாக்ஸ்லேயே எவ்வளோ மாடல் அயன் பாக்ஸஸ் வந்து இருக்குன்னு பாருங்கள். ஸ்டீம் அயன் பாக்ஸு, அதே மாதிரி பா boxes, luggage boxes, doctor sets, முன்னாடி உள்ள டாக்டர் செட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் கிளிப்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது மட்டும் இல்லை, நிறைய வந்து நிறைய நிறைய திங்ஸ், சின்ன ஒரு ஐட்டம்ல இருந்து பெரிய திங்ஸ் வரைக்கும் வந்து நிறைய எல்லாமே வந்து இங்கே வந்து நம்ம பார்க்க முடியும். ரேடியோஸ், முந்தி உள்ள ரேடியோஸ் வந்து எந்த மாடல்ல எல்லாம் இருந்தது, இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக பார்க்க முடியாது. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நமக்கு முன்னாடி நம்ம தாத்தா, அவங்களோட தாத்தா அந்த மாதிரி காலங்களில் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம திங்க் பண்ண தோணுது. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. முன்னாடியெல்லாம் கரண்ட் கிடையாது. அப்போது அந்த காலத்தில் யூஸ் பண்ண விளக்குகள், அந்த காலத்துலேயே வந்து அவ்வளோ அழகான விளக்குகள் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த விளக்குகள்லேயே வந்து ஒரு ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து நம்ம பார்க்க முடியுது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மக்கள் யூஸ் பண்ண காயின்ஸ் எல்லாமே பார்க்க முடிஞ்சுது. இது என்னன்னு தெரியுதா? Typewriting machine, printer. இப்போ எல்லாம் வந்து இந்த மாதிரிப்பட்ட பிரிண்டர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது கிடையாது. எல்லா வகையான டைப்ரைட்டர்ஸும் பிரிண்டர்ஸும் வந்து இங்கே வச்சுருக்காங்க.
இது பாருங்கள், நூல் நெய்கிறதுக்கான திங்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம நிறைய கார் மாடல்ஸ் வந்து பார்த்தாலும் இந்த மாதிரி கார் மாடல் வந்து இப்போ வந்து நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து முன்னாடி உள்ள கார்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக ரொம்பவும் க்யூட்டாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி கார்ஸ் எல்லாம் வந்து நிறைய பார்க்க முடிஞ்சது. அப்புறமா உள்ளேயே ஷாப்பிங் சென்டர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய திங்ஸ் வந்து நமக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ், இவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். அப்புறமா நிறைய மினியேச்சர்ஸ் எல்லாம் வந்து க்யூட்டாக செய்து வச்சுருக்காங்க. பழங்காலத்து மக்களுடைய வாழ்க்கை முறைகள் வந்து நிறைய மினியேச்சர்ஸாக வந்து செய்து வச்சுருக்காங்க. அப்புறம் ஹவுசஸ் இதெல்லாம் வந்து ப்ராஜெக்ட்ஸுக்கு யூஸ் ஆகிற மாதிரி திங்ஸ் வந்து ரொம்பவே நேச்சராக இருக்கிற மாதிரி செய்து வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த தொழிலாளியோட அவருடைய ஒர்க்கை வந்து அவ்வளவு ரியலாக வந்து இருக்கிற மாதிரி செய்து வச்சுருக்காங்க. பார்க்கவே எல்லாமே சூப்பராக இருந்தது. இங்கே இருந்த ஷாப்பிங் சென்டர்ஸ் தான் வந்து இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே குட்டி குட்டி ஐட்டம்ஸாக வந்து ரொம்பவே சூப்பராக சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. என்னடா ஒரு கிளாஸ் ரூம் இங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து அவங்க அவ்வளோ ரியலாக வந்து செய்து வச்சுருக்காங்க. இந்த Heritage Village அமைஞ்சிருக்க இடத்த பார்த்தீங்கன்னா கடற்கரையில் தான் அமைஞ்சிருக்கு. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சவுதி அரேபியாவில் இருக்கவங்க இதை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணாதீங்க. Okay, bye bye.